Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
ஆ
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
எட்டு குட்டி கொடுக்குறேங்க.
எட்டு குட்டி விற்பனை
ஆமாங்க. ஆ, சும்மா தொள்ளாயிரம் தானுங்க.
ஆரம்பமே தொள்ளாயிரம் தான்.
ஆரம்பம் தொள்ளாயிரம் தான்.
என்ன காரணம்? என்ன காரணம் ரேட் கம்மியா இருக்கிறதுக்கு?
ரேட்டு தான் தொள்ளாயிரம் தான். குட்டி தொள்ளாயிரம் தான்.
தொள்ளாயிரம் தான்.
ஐம்பது கம்மி கொடுக்குறாங்க.
எட்நூத்தி ஐம்பது.
ஐம்பது.
சரி ஓகேண்ணா. மூட்டு குட்டி எழுநூத்தி ஐம்பது.
ஆ, எழுநூற்றம்பது ரூபா.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
எட்டு நாள் ஆகுதுங்க.
எட்டு நாளான குட்டி எழுநூத்தி ஐம்பது.
ஏழுநூறுவா கொடுத்துடலாம்.
எழுநூறுவாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது பெரிய குட்டிங்க, ஆயிரம் தான்.
பெரிய குட்டி தொள்ளாயிரம் தான். இது மூட்டு குட்டிங்களா?
ஆ, போட்டு கொடுத்தோம்.
இது என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
ஒரு எட்நூற்றம்பது ரூபா கொடுத்துடலாம்.
எட்நூத்தி ஐம்பதுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து பிஸ்கட் கலர்ல அருமையான குட்டி.
எட்டு எட்நூற்றம்பது ரூபாய்ங்கண்ணா.
இது எட்நூத்தி ஐம்பது.
ஆ, எட்நூறுவா கொடுத்துட்றேன்.
எட்நூறுனா கொடுக்கலாம். இது செம்புலி குட்டி தான்.
ஆ ஆ, ஆட்டு வேலை கொடுத்தோம்.
சரி, நாட்டு வெள்ளாட்டு குட்டி தான். கலர் நல்லா பிஸ்கட் கலர் ஜம்முன்னு இருக்கு. சரி நான் அடுத்து இது கண்ணியில சேருமா இல்லை நாட்டு வெள்ளாடு தானே?
கண்ணி குட்டிங்க.
கன்னி குட்டி.
ஆ, இது தொள்ளாயிரம்.
இது என்ன ரேட்னா வருது? தொள்ளாயிரம் ரூபா.
ஆ, எட்நூற்றம்பது ரூபா கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? இது எத்தனை நாள் இருக்கும்?
ஒரு பத்து நாள் ஆச்சுங்க.
பத்து நாள் தான் இருக்கும்.
ஆ,
சரி ஓகேண்ணா. அடுத்து இல்லை இல்லை வைங்க.
இது ஐநூறுரூவாய்ங்க.
ஐநூறுரூவா.
நானூறுரூவா கொடுத்துட்றேன்.
நானூறுரூவாய்னா கொடுக்கலாம். இன்னைக்கு என்ன நானூறுரூவாயிலிருந்தே ஸ்டார்டிங்கா?
ஆ
நானூறுரூவா ஃபைனல் கொடுக்கலாம். இது எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு?
ஆ, பையனா எட்டு நாள் ஆகுதுங்க.
எட்டு நாள் தான் ஆகுது. சரி ஓகேண்ணா. அடுத்து
செம்பிளி குட்டி எழுநூற்றம்பது ரூபாய்ங்க.
செம்பிளி குட்டி. செம்பிளி குட்டிலேயே பியூர் ஒயிட்டு.
ஆ, இப்போ பெருமை எழுநூற்றம்பது ரூபா.
கிடாய்ங்களா பறவையா? பிறவை தான். எழுநூற்றம்பது.
ஏழுநூறுவா கொடுத்துடலாம்.
எழுநூறுனா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது ஆயிரம் ரூபா.
இது ஆயிரம் ரூபாய்ங்க.
இது இப்போ மூட்டு குட்டி தான்.
தொள்ளாயிரம். ஆ, போட்டு கொடுக்க
இது என்ன ரேட் வருதுங்க?
தொள்ளாயிரம் கொடுத்துடலாம்.
தொள்ளாயிரம்னா ஃபைனல் முடிக்கலாம். சரி அடுத்துண்ணா.
அடுத்தெல்லாம் முடிஞ்சுக்கா.
அவ்வளோதான் முடிஞ்சுது.
ஆ, எல்லாம் முடிஞ்சு. இன்னொன்று இருக்கு. ஆ ஆ, மறந்துட்டேன்.
அது ஒன்று இருக்கு.
ஆ, இது எட்நூற்றம்பது ரூபாய்.
இது என்ன ரேட் வருதுங்க? எட்நூற்றம்பது ஃபைனல் எட்நூறுனா கொடுக்கலாம்.
ஆ, எட்நூறுரூவா கொடுத்துடலாம். ஆ,
இது கம்மியாக ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
கொடுத்துருங்க. அம் அப்போ தான் வந்து கொடுப்பாங்க. தொள்ளாயிரம்
இப்போ ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்ததுன்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
எட்நூறுவா கொடுத்துருங்க.
இப்போ ஒரு நாலு குட்டி அஞ்சு குட்டி வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து விலை அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, கம்மியாக ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக கொடுத்தா அனுசரிச்சு ஆ, அனுசரிச்சு கொடுத்து.
ஐம்பது ரூபா நூறுரூவா அனுசரிச்சு தரலாம், அசல் கிடைச்சா போதும்.
ஆ, ஆசை கிடைச்சா போதும்.
சரி, அப்படியே நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு போவீங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
குன்றத்தூருங்க, புளியம்பட்டி,
திங்கக்கிழமை, வியாழக்கிழமை புளியம்பட்டி, நம்ம ஊர் ச புதுச்சந்தை.
வெள்ளிக்கிழமை நாம சந்தை. ஆ, அன்னூர்.
ஆ, அன்னூர் சனிக்கிழமை.
ஆ, சனிக்கிழமை.
ஆ, இங்கே குன்னத்தூர்.
அப்புறம் இங்கே பண்ணுவாங்க.
நிறைய பேர் வந்து உங்க ஃபோன் நம்பர் கேட்குறாங்க கான்டாக்ட் பண்ணுறதுக்கு.
ஃபோன் நம்பர் வேண்டாங்க, அது சாமி வியாபாரம் பண்ணுவாங்க.
ஃபோன் நம்பர் வேண்டாங்க. ஆ, அதனால் தேவைப்படுறவங்க இங்கே சந்தைக்கே நேரடியாக வந்து வாங்கிக்கலாம்.
அதை நம்மளுக்கு தோ தோது சந்தையை வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா?
சரி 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 ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு கொஞ்சம் விலை அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளாக கொடுங்க. ஓகேங்களா?
சரி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க அண்ணன் வந்து கான்டாக்ட் நம்பர் தரமாட்டேன்ட்டாரு. நிறைய பேர் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க கான்டாக்ட் நம்பர் வேணும்னு சொல்லி.
அது சாமி மேலே பண்ணுறாங்கண்ணா, ஆனுங்க அது சொல்கிறது பண்ணா.
அதனால் நம்மகிட்டயே தரமாட்டேன்ட்டாரு. தேவைப்படுறவங்க அண்ணனை சந்தையிலேயே நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.